ஏங்க அப்படியே இருந்து போன் அடிச்சுட்டே இருக்கு, ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
அதை அடிச்சுட்டு போகுது விடு, எடுக்க வேண்டாம்.
ஏங்க பால்காரனை கூப்பிடுறாங்க.
ஏய் போன் எடுக்காத, எடுக்காத போன.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
நான் தான் பால்கார அண்ணன் பேசுறேம்மா. தம்பிக்கு காலையில போன் பண்ணிக்கிட்டே இருக்க, எடுக்கவே காணுமே.
அண்ணா காலையிலேயே முடி வெட்டுறோம்னு போனாரு, இன்னும் வீட்டுக்கு வரலீங்கண்ணா.
அதானே பார்த்தேன், தம்பி போன் எடுக்காம இருக்க மாட்டானே.
ஏங்கண்ணா ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் அர்ஜென்ட்னு சொல்லி கைமா தான் வாங்கிட்டு வந்தாப்புல. நானும் தம்பி கேக்குறேன்னு சீட்டுக்கு வச்சிருந்த பணத்தை கொடுத்துட்டேன். இன்னைக்கு நைட்டு வேற சீட்டுமா, அதான் இன்னும் தம்பி கொண்டு வரல, காணுமேன்னு ஒரு சத்தம் சொல்லாமனு கூப்பிட்டேன்.
ஓ அப்படிங்களாங்கண்ணா. நேத்து நைட்டே உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு அவர் சொல்லிட்டு இருந்தாருங்கண்ணா. அவர் வந்தோன்னே கொண்டு வருவாருங்கண்ணா.
சரிம்மா சரிம்மா, தம்பி எல்லாம் கணக்கா கொண்டு வந்துருவாப்புல, இருந்தாலும் ஒரு சத்தம் ஞாபகப்படுத்தலான்னு கூப்பிட்டேன். வச்சிடுறேம்மா.
ஆ சரிங்கண்ணா.
ஏய், உன் பாட்டுக்கு இன்னைக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு பணம் தான் இன்னைக்கு இல்ல இல்ல.
பணம் இல்லதா, அப்புறம் குடுக்கறேன்னு சொல்லிட்டு தானே வாங்கிட்டு வந்திருக்கீங்க, குடுத்தானே ஆகணும்.
என்னால இன்னைக்கு பணம் ரெடி பண்ண முடியலடா, அதனாலதான் கொடுக்க முடியல. அதனாலதான் நான் போன் பண்ணங்காட்டி எடுக்கல.
கடனா கேட்கும் போது மட்டும் பணம் கைக்கு வந்தா போதும்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி வாங்கிடுறீங்க. ஆனா வாங்கும் போது இருக்கிற பிரியம் ஏங்க யாருக்குமே கொடுக்கும் போது வரமாட்டேங்குது? இப்ப அவர் போன் பண்ணி எடுக்காம இருந்தா மட்டும் உங்களுக்கு இந்த பிரச்சனை தீந்துருமா? சமுதாயத்துல நல்ல பேர் வாங்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. அந்த பேரை நீங்க வாங்கியிருக்கீங்க. இந்த பணத்துக்காக ஒரே நாள்ல நீங்க அதை கெடுத்துக்கணுமாங்க?
இப்ப என்ன, இப்ப போன் பண்ணி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தரேன்னு சொல்லிட்டுமா?
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. ரெண்டு நாள்ல பணம் தரேன்னு சொல்லி நீங்க வாங்கியிருக்கீங்க. அதையும் நம்பி அவங்க சீட்டுக்கு வச்சிருந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நீங்க போன் பண்ணி ரெண்டு நாள்ல பணம் தரேன்னு சொன்னா அவங்க சீட்டுக்கு போடுற பணத்துக்கு என்னங்க பண்ணுவாங்க? அவங்க நாணயமும் சேர்ந்து உங்களால கெட்டு போகாதா?
இப்ப நான் என்னடா பண்றது?
இந்தாங்க இந்த தோடு கொண்டு போய் வச்சு அந்த அண்ணாக்கு சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்துட்டு வாங்க.
சரிம்மா
நம்ம வாழ்க்கை இன்னையோட முடிஞ்சு போறது இல்லைங்க. நாம சமுதாயத்துல நாணயமா நடந்தோம்னாத்தா நம்ம கஷ்டப்படும் போது கொடுத்துதவருக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்படிப்பட்ட நல்லவங்களும் இருக்காங்க. மத்தவங்க உதவி செய்ய வராம இருக்க காரணமே நம்ம நடந்துக்கிற முறைதாங்க. சரி, அந்த அண்ணாவுக்கு போன் பண்ணி சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு வாங்க போங்க.
சரிம்மா. அண்ணா சாரிங்கண்ணா, போன் எடுக்க முடியல. இப்ப நான் பணம் கொண்டு வீட்டுக்கு வரேங்கண்ணா.
தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும்.